Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது நீங்கள் airtel மற்றும் jio வாடிக்கையாளராக இருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கம்பல்சரி உங்களுக்கு ஒரு அதிர்ச்சியான தகவல் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இனிமேல் இவ்வளவு இல்லாமல் உங்களால் ரீசார்ஜே பண்ண முடியாது. ஸோ மினிமம் எவ்வளோக்கு நம்ம பண்ணணும், இப்போ எவ்வளோ வந்து கட்டணங்கள் உயர்த்தியிருக்காங்க, எந்த டேட்லேருந்து இந்த கட்டணங்கள் அமலுக்கு வரப்போகுது அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் லெவல் டூ கிளவருங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ரிலையன்ஸ் அதாவது jio நிறுவனம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கட்டணத்தை வந்து உயர்த்தியிருக்காங்க. அதாவது செல்ஃபோன் கட்டணத்தை பன்னிரெண்டு சதவீதம் முதல் இருபத்தைந்து சதவீதம் வரை உயர்த்துவதாக ரிலையன்ஸ் jio நிறுவனம் அறிவித்துள்ளது. ஸோ இந்த அறிவிப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் இருபத்தி ஏழாம் தேதியான நேற்று தான் பார்த்தீங்கன்னா இதை வந்து தெரிவிச்சிருந்தாங்க. அதாவது ரிலையன்ஸ் jio நிறுவனம் வந்து. ஸோ நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் jio சிம் வச்சுருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு நீங்கள் மாதாந்திர கட்டணம் அதாவது ரீசார்ஜ் பண்ணுறீங்க அப்படின்னா இனிமேல் வந்து நூற்றி எண்பத்தொம்போது ரூபா வந்து உயர்த்தியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிகிட்டு இருந்திருக்கீங்க ஆல்ரெடி அப்படின்னா இனிமேல் வந்து நானூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா, அதாவது ஐம்பது ரூபா வந்து அதிகமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பன்னிரெண்டு சதவீதம் முதல் இருபத்தைந்து சதவீதம் வரை இது உயர்த்தப்பட்டுள்ளது அப்படிங்கிறாங்க. அது போக இருபத்தி எட்டு நாட்களுக்கு அதாவது இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு பார்த்தீங்க அப்படின்னா மாதாந்திர கட்டணம் இப்போ முந்நூற்றி நாற்பத்தொம்பது ரூபா வந்து உயர்த்தியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நான் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா இந்த மாதிரி தான் வந்து ரீசார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பது ரூபா வந்து எக்ஸ்ட்ரா பே பண்ணுற மாதிரி இருக்கும். எண்பத்தெட்டு நாளைக்கு பண்ணுறாங்க, அறுநூற்றி அறுபத்தாறு ரூபாய்க்கு பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் இனிமேல் வந்து எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா, அது பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி முப்பது ரூபா வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இந்த புதிய கட்டண உயர்வு பார்த்தீங்க அப்படின்னா எப்போ இருந்து அமலுக்கு வரும்னா ஜூலை மூணாம் தேதியிலிருந்து அமலாகும் அப்படின்னு சொல்லிட்டு ரிலையன்ஸ் jio நிறுவனம் வந்து இப்போ அறிவிச்சிருக்காங்க. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜூலை ரெண்டாம் தேதிக்குள்ளே நீங்கள் ரீசார்ஜ் பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்த ஒன் மந்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிவிஷன் எதுவும் இருக்காது. ஸோ ஜூலை மூணாம் தேதிக்கு மேலே நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கம்பல்சரி உங்களுக்கு வந்து இந்த பன்னிரெண்டு சதவீதம் முதல் இருபத்தைந்து சதவீதம் வரை உங்களோட கட்டணம் வந்து உயர்த்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி டேரிஃப் டேபிள் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது மந்த்லி நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு டூ ஜிபி போடுறீங்க அப்படின்னா இனிமேல் நூற்றி எண்பத்தி ஒம்பது ரூபா, முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு போடுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நானூற்றி நாற்பத்தொம்பது ரூபா. இது எல்லாமே பன்னிரெண்டுலேருந்து இருபத்தைந்து சதவீதம் வந்து கட்டணத்தை உயர்த்தியிருக்காங்க. ஸோ இது வந்து நேற்று வந்த அறிவிப்பு. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா airtel நிறுவனமும் வந்து அவங்களோட டேரிஃப் வந்து ரிவைஸ் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அதாவது பாரதி ஏர்டெல்னு சொல்லுவோம். அந்த பாரதி airtel பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் airtel சிம் வச்சுருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இதோட டேரிஃப் வந்து அதாவது இதோட கட்டணம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து ரிவைஸ் பண்ணியிருக்காங்க.
ஸோ இதுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா ஏகபோகமாக ஒரு இருபது பர்சன்டேஜுக்கு மேலே அதிகப்படுத்தியிருக்காங்க அப்படின்னே சொல்கிறாங்க. ஸோ நார்மலாக நீங்கள் வந்து ஏர்டெல்லில் நூற்றி எழுபத்தி ஒம்பது ரூபாய்க்கு ஒன் மந்த்துக்கு ரீசார்ஜ் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு இருபது ரூபா சேர்ந்து வர மாதிரி இருக்கும். அதாவது நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு பண்ணுற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி நீங்கள் இரநூத்தி அறுபத்தைந்து ரூபாயில் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இனிமேல் இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது இதில் ஒரு முப்பத்தஞ்சு ரூபா வந்து அதிகமாகுது. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் எல்லாமே வந்து ரிவைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் டேட்டா பேக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ரிவைஸ் பண்ணியிருக்காங்க. நார்மலாக ஒன் டே டேட்டா பேக் போட்டிங்க அப்படின்னா ஒன் ஜிபி பத்தொம்பது ரூபாய்க்கு போட்டிருப்பீங்க. இனிமேல் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ரூபா. நார்மலாக அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு போட்டிருப்பீங்க பிளான் வேலிடிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோர் ஜிபிக்கு போட்டிருப்பீங்க, அது வந்து எழுபத்தி ஏழு ரூபா. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து இதோட டேரிஃப் வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க. நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி இனிமேல் ரீசார்ஜ் பண்ண பாருங்கள். இதில் மினிமமே பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபாயில தான் இப்போ ரிவைஸ் பண்ணியிருக்காங்க. அந்த நூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா அப்படிங்கிறத ஏர்டெல்லில் மினிமம் ரீசார்ஜ் அப்படின்னே சொல்லியிருக்காங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரிலையன்ஸ்லேயும் நூற்றி எண்பத்தொம்பது ரூபா தான் மினிமம் பேலன்ஸு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மினிமம் கட்டணம் நம்ம ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்னா நூற்றி எண்பத்தொம்பது ரூபா இருந்தால் மட்டும்தான் ஸோ அந்த டுவெண்ட்டி எயிட் டேஸ் வேலிடிட்டிக்கு நம்ம வந்து போட முடியும். ஃப்ரீ கால்ஸ் அண்டு மெசேஜஸ், ஓகேங்களா? So unlimited calls. So இந்த மாதிரி தான் வந்து ரிவைஸ் பண்ணியிருக்காங்க. நீங்களும் airtel மற்றும் jio யூஸராக இருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ டேரிஃப் தெரியாமல் வந்து நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிடாதீங்க. டேரிஃப் தெரிஞ்சு ரீசார்ஜ் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ நார்மலாக ஆல்ரெடி நம்ம வந்து நூற்றி எழுபத்தொம்போது தான் பே பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா அந்த நூற்றி எழுபத்தொம்போதுக்கே வந்து நீங்கள் ரீசார்ஜ் பண்ணீங்க அப்படின்னா ரீசார்ஜ் வந்து ஃபெயில்டு ஆயிரும். அதையும் நீங்கள் பார்த்துங்க. ஏன்னா மூணாம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை உங்களுக்கு வரலாம். ஸோ ரெண்டாம் தேதி வரைக்கும் பண்ணுறவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. மூணாம் தேதிக்கு மேலே நீங்கள் வந்து பழைய ரீசார்ஜ் மாதிரியே பண்ணுறீங்க, நூற்றி எழுபத்தி ஒம்பதுனா நூற்றி எழுபத்தொம்பதுக்கே பண்ணுறீங்க அப்படின்னா அது வந்து ஃபெயில்டு ஆயிரும். ஸோ அதையும் பார்த்துங்க. ஸோ இப்போ புது டேரிஃப் எல்லாமே வந்துருச்சு. நீங்கள் ஒன்ஸ் எந்த ஒரு பிளாட்ஃபார்மில் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணாலுமே கரெக்டாக பார்த்து ஸோ அந்த பிளான் இருக்கா, அவைலபிள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிவிட்டு ரீசார்ஜ் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ அனைத்து மக்களுக்கும் ஒரு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.